செய்திகள் வாசிப்பது கீதா. படப்பை ஊராட்சியில் மத்திய அரசை கண்டித்து திமுகவினர் ஆர்ப்பாட்டம். தமிழகம் எங்கிலும் நூறு நாள் வேலை திட்டத்திற்கு தர வேண்டிய நான்காயிரம் கோடி பணத்தை கொடு என்று பதாகைகள் ஏந்தி திமுகவினருடன் பொதுமக்களும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதன் ஒரு பகுதியாக படப்பை பேருந்து நிறுத்தத்தில் குன்றத்தூர் ஒன்றிய செயலாளரும் காஞ்சி மாவட்ட ஊராட்சிகளின் தலைவர் மனோகரன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் குன்றத்தூர் ஒன்றிய சேர்மன் சரஸ்வதி மனோகரன், ஒன்றிய துணை செயலாளர் நந்தகோபால், படப்பை ஊராட்சி தலைவர் சி கர்ணன், ஒரத்தூர் வள்ளி சுந்தர், சென்னக்குப்பம் ஆனந்தன், வளையக்காரடை அன்னராஜன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
தெலுங்கானாவிலே கால் ஊன்ற முடியவில்லை. இப்படி இதையெல்லாம் பார்த்த மோடி அவர்கள் தென் மாநிலங்களிலே மக்கள் தொகையின் கணக்கெடுப்பிலே என்று அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களை பிரதிநிதித்துவத்தை கொண்டு வந்தால் இங்கே அந்த
நாட்டை வஞ்சிக்காதே, அடிக்காதே, அடிக்காதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே, சம்பள மத்திய மோடி அரசை மோடி அரசை கண்டித்து
கடந்த ஐந்து மாதங்களாக வழங்காமல் இழுத்தடித்துக் கொண்டு நம்முடைய மக்கள் இருக்கின்ற மக்கள் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம். நம்ம வீட்டுங்கெல்லாம் ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்டுல ஏழு புள்ள எட்டு புள்ள இருக்கும். உண்மையா இல்லையா? எல்லா வீட்லயும் அஞ்சு புள்ள ஆறு புள்ள ஏழு புள்ள இருக்கும். இப்போ அரசாங்கங்களை எல்லாம் இன்றைக்கு நசுக்கக்கூடிய வகையிலே மாநில உரிமைகளை பறிக்கக்கூடிய ஒரு அரசாக இன்றைக்கு
சுரண்டாதே, உழைக்க மக்களை சுரண்டாதே, எங்கள் பணத்தை நிறுத்தாதே, எங்கள் பணத்தை நிறுத்தாதே, எங்கள் பணத்தை நிறுத்தாதே, எங்கள் பணத்தை நிறுத்தாதே, உழைக்க மக்கள் ஏற்காதே, உழைக்க மக்களை ஏற்காதே, உழைக்க மக்களை ஏற்காதே, உழைக்க மக்களை ஏற்காதே.